ஹலோ கைஸ், இன்னைக்கான கதைக்களத்துக்குள்ளே போகலாங்க. பொன்னி சுந்தரம் ரேஷ்மாவை மறைச்சி வச்சிருக்கிறத மாடியிலிருந்து பார்த்துடுறாங்க. ரேஷ்மாவை கார்லேயே பின்னாடியே வச்சிட்ருக்காரு. அவருக்கு எவ்வளோ தைரியம் பாருங்கள். சிவானியோட அம்மாவும் வராங்க, அண்டு வந்துட்டு சிவானியோட தாத்தாவும் வராங்க. இப்படி எல்லாருமே வந்து அந்த கார்கிட்ட வந்து போகிறாங்க. ஆனால் ரேஷ்மாவை பார்க்கல. இதுதான் நம்மளோட டேரக்டரோட ட்விஸ்ட்டு. ஏன்னா எப்பயும் நம்ம ரேஷ்மாவை கண்ணில் காமிச்சிட்டா அப்புறமா கதையே சுவாரஸ்யமாக இருக்காதே. பொன்னி மட்டும் ஆனால் பார்த்துடுறாங்கங்க. பொன்னி பார்த்துட்டு ஆர்வத்தில் வந்துட்டு ஐயோ ஒரு பொண்ணு ஓடுறா, ஒரு பொண்ணு ஓடுறா அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அவங்களுக்கும் டக்குன்னு அது ரேஷ்மா தான் அப்படின்றத கணிக்க முடியல. ஸோ எல்லார்கிட்டேயும் வந்துட்டு ஒரு பொண்ணு ஓடுறா கார்லேருந்துன்றாங்க. எல்லாருமே நான் காருக்குள்ளே தானே இருந்தேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு அவங்க மாமா சொல்கிறாரு. இன்னும் சிவானியோட அம்மா எல்லாருமே வந்துட்டு நான் இப்போ தான் கார்லேயே போய் பார்த்துட்டு வந்தேன், சும்மா என் வீட்டுக்கார குறை சொல்லணுன்றதுலேயே ஒரு குறியாக இருக்காத, போய் வேலையை பாரு அப்படின்றாங்க. ஜெயாவும் வந்துட்டு இது தவிர உனக்கு வேறு வேலையே இல்லையா, என் மாப்பிள்ளையை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறது தான் உனக்கு வேலையா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ சக்தியும் வந்துட்டு சரி சரி விடு பொன்னி, இதை பற்றி இனிமேல் நம்ம பேச வேணாம் அப்படின்றாங்க. அப்போ வந்துட்டு அவங்க மாமா கேட்குறாங்க, பொன்னி உனக்கு அந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா அப்படின்ட்டு. அப்போ சட்டுன்னு யோசிக்கிறாங்க, நம்ம உடனே வந்துட்டு சுந்தரானம் கூட இருந்தவங்க அப்படின்னு நம்ம சொன்னால் அது சரிப்பட்டு வராது, முதல்ல நமக்கே அந்த பொண்ணை கரெக்டாக அடையாளம் தெரியல, ஆனால் பார்க்க அந்த பொண்ணு மாதிரி தான் இருக்குது, ஆனால் அப்படி சொல்ல வேணாம், இல்லை அந்த நான் மல்லிகை கடையில் வேலை பண்ணுவேன்ல, அப்போது அந்த கடைக்கு இவங்க 2-3 வாட்டி வந்திருக்காங்க, அதனால தான் அவங்களா இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு, ஆனால் அவங்க ஏன் இவர் காரில் வரணுமா அப்படின்னு அவங்க மாமா சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறது ரைட்டு தான் மாமா, நான் தான் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு அவங்க உள்ளுக்குள்ளேயே யோசனை பண்ணிகிட்டே இருக்காங்க.